வணக்கம், என் பேர் வெங்கடேஷ். நான் ஒரு தூய்மை பணியாளர்.
வணக்கம், என் பேர் புஷ்பா. நான் ஜோன் லெவல்ல இருந்து வரேன்.
வணக்கம், என் பேர் அரவிந்த். நான் ஜோன் 9ல் 119 வார்டில் வேலை செய்கிறேன். நான் ஒரு பியூ டிரைவர்.
வணக்கம், என் பேர் அன்பரசி.
வணக்கம், என்னுடைய பேர் வந்து சுப்பிரமணியன் என்கின்ற சாதனா. நான் ஒரு மூன்றாம் பாலினத்தை சேர்ந்தவர்.
வணக்கம், என் பேர் தங்கம்மாள்.
இந்த வேலையில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து வேலை செய்கிறேன். மாதத்தில் 4 வீக் ஆப்பு கொடுத்தா கூட அந்த 4 வீக் ஆப்பில் 2 வீக் ஆப் தான் நான் எடுப்பேன். 2 வீக் ஆப்பு நான் டியூட்டி செய்வேன். ஏன்டானா என் ஜனத்துங்களை நான் பார்த்தே ஆகணும். அந்த மாதிரி ஒரு ஆசை அந்த வேலையில்.
என் ஏரியாவில் வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் எனக்கு வரக்கூடாது.
எனக்கு இந்த வேலை தூய்மை பணியாளர் வேலை ரொம்ப விரும்பி பிடிச்சி செய்கிறதுனால எனக்கு எந்த கஷ்டமும் தெரியல. நான் வந்து இந்த வேலையில் அப்போலேருந்து இந்த வேலையில் செஞ்சிட்ருக்கேன். அப்போ வந்து ஒரு மாதிரி பார்ப்பாங்க. இப்போ இந்த சுமித் நிறுவனம் வந்ததுலேருந்து எங்களுக்கு கேப்பு, கை க்ளோஸு, ஷூவு, யூனிஃபார்ம்னு நாங்கள் வரதுனால எங்களை ஒரு இதாக நல்லா பார்க்குறாங்க. ஒரு மேடம் கூப்பிட்டா கூட மேடம்னு கூப்பிட்றாங்க. போ வான்னு சொல்லி சொல்கிறத விட்டு இப்போ மேடம்னு சொல்லி கூப்பிட்ற அளவுக்கு எங்களுக்கு ஒரு கௌரவமாக இருக்குது. அது எங்களுக்கு ஒரு நிம்மதி, மன நிம்மதியை எங்களுக்கு கொடுக்குது.
கொஞ்சம் கஷ்டம்தான் எங்கள் வேலை. இருந்தாலும் வேலைக்கு வந்தால் ரூட்டுக்கு வந்தோடனே எல்லோரும் அந்த தெரிஞ்சவங்க, அந்த அந்த ரூட்டு கடைக்காரங்களாம் எங்களுக்கு ஒத்துமையாக தான் இருப்பாங்க.
நான் ஏரியா மெயின் ரோடு உள்ளார, தெரு உள்ளார, ஸ்ட்ரீட் உள்ளார போய் பெருக்கிட்டு போகிறேன்னா எனக்கு தெரியாதே எங்கள் சூப்பர்வைசர் பார்த்துருக்குறாங்க, எங்கள் சிஏ வந்து பார்த்துருக்காரு. அவர்கிட்ட கூப்பிட்டு பப்ளிக் சொல்லியிருக்காங்க, பரவாயில்ல மொதல் இருந்ததுக்கேடு இப்போ அன்பம்மா நல்லா வந்து க்ளீனாக வச்சுருக்காங்க. நான் இந்த ஏரியா வேணாம், வேறு ஏரியா கொடுங்கன்னு சொல்லி போய் கேட்டதுக்கு, இல்லை அன்பம்மா தான் இந்த ஏரியாவில் செய்யணும், இங்கே உங்க நல்லா க்ளீன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு என்னை அதே ஏரியாவுக்கே வர வச்சாங்க. அது எனக்கு ஒரு சந்தோஷம் அந்த ஏரியாவில்.
மழை வந்து தண்ணி ஓவர் தண்ணி ஆயிடுச்சு என் ஏரியாவில். என்னோட ஏரியாவில் ரொம்ப தண்ணி, அந்த இடமே ரொம்ப தண்ணியில் இருந்தது. அப்போ கூட நான் வீட்டில் இல்லாமல் என் டியூட்டியை வந்து அங்கே வேலை பார்த்தேன். நான் ஏரியாட்டில் 3 நாளுக்கு செம்ம தண்ணி நின்றுது. அந்த தண்ணியெல்லாம் வத்தனோடனே அவங்க கூட போயிட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணேன். ஒவ்வொரு வீட்லேயும் கூப்பிட்டு என்னை வேலை வாங்கினாங்க. அதே போல் அந்த ஏரியாலேயே நம்மளை வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக பழகுறாங்க எல்லாமே. அந்த ஏரியா ஜனங்க நான் ஒரு நாள் போகலன்னா கூட என்னை விட மாட்டாங்க. ஃபோன் பண்ணி விசாரிப்பாங்க, என்ன ஆயிடுச்சு உடம்புக்கு, ஏன் வரல, இந்த மாதிரி கேட்பாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஃபஸ்ட்டு வந்து நான் ஸ்லீப்பராக வேலை செய்யும் போது ரோடு பெருக்கிட்டு, இந்த மெயின் ரோடை பெருக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது அப்போ குடியரசு தினம் இருக்கும்போது ஒருத்தவங்க வந்து அப்போ அந்த இடத்துல இருந்து ஒருத்தவங்க கூப்பிட்டு எனக்கு இந்த கொடியை ஏற்றுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அன்னைக்கு கொடியை ஏற்றிட்டு அன்னைக்கு சால்வை போத்துனாங்க. அதெல்லாம் அது வந்து எங்கள் வீட்டில் சொல்லும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன்.
என்னுடைய சமுதாயத்துக்கு நான் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறேன். என்னை பார்த்து ஒரு 2 திருநங்கை வந்து இந்த வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் அந்த 2 திருநங்கை இல்லாமல் இன்னும் அதிகமாக வந்து இன்னும் ஜாயின் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன். மோஸ்ட்லி வேறு எந்த தொழிலும் போகாத அளவுக்கு நம்ம வந்து உழைச்சி சாப்பிட்ணும். அந்த அளவுக்கு வந்து என்னோடய சமுதாயத்தில் வந்து நான் ஒரு பெருமையாக நினைக்கிறேன். எனக்கு
ஒரு ஒரு நாளைக்கு வந்து என் ஏரியாவில் எல்லாமே சவாலாக தான் நான் எடுத்துக்கிட்டு எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு ஒருத்தவங்களும் குப்பையை கொடுக்கறது வந்து அதை நாங்கள் டெய்லி பிரிக்கிறதே எங்களுக்கு அது ஒரு பெரிய சவால் தான் அது.
பொதுமக்களில் பாட்டில் உடச்சிட்டு குடிச்சிட்டு ரொம்ப ரோடெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. உடச்சி கை கால்லெல்லாம் குத்தி ஒருத்தொருத்தவங்களுக்கு செப்டிக் ஆகி ரத்தம் இதாகிருக்கு. அதெல்லாம் இல்லாத இருந்தால் கொஞ்சம் சாப்பிட்றவங்க தூரமாக கொஞ்சம் சைடில் போயிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் போடலாம். ஆனால் எங்கள் பின்னாடியே ரோட்லேயும் போட்டு எங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறது அது மாதிரி பண்ணாங்க. அது மாதிரி பண்ணாத இருந்தால் பொதுமக்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லுவேன்.
எங்களுக்கு என்ன சேலஞ்சுன்னா, பின்னு அவ்வளோ கிடக்குது, ஆனால் பின்னில் போட மாட்டேங்கிறாங்க யாரும். எல்லாம் கீழே தான் போட்டு போட்டு போகிறாங்க. அது வண்டி ஏற்றி நடந்து போய் ரோடு ஃபுல்லாக குப்பை தான் கிடக்குது. பின்னாண்ட வந்து பின்னுக்கு உள்ளே போட மாட்டாங்க, பின்னாண்டே வச்சுட்டு போயிடுவாங்க மெயினாக. அங்கே வர மாடுங்க நாய்ங்க அதை பிச்சு உதறி அது ஒரு பெரிய அந்த இடத்துல எது நாங்கள் வேலையே செய்யாத மாரி எல்லாம் நினச்சின்னு போவாங்க பார்க்குற போகிறவங்க எல்லோரும்.
நம்ம வேலை செஞ்சிட்டே இருக்கிறோம். வேலை செஞ்சுட்டு இப்போ இந்த தெரு பெருக்கிட்டு நான் போகிறேன். போனோடனே திருப்பி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க குப்பையை எடுத்துன்னு வந்து வெளியே போட்டுடுறாங்க. எனக்கு அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நானும் சொல்கிறேன், அக்கா நான் இப்போ தாங்க பெருக்கிட்டு போனேன், நீ ஏங்க இப்படி போடுற அப்படின்னு கேட்டால் அவங்க வந்து ஒன்றுமே இது பண்ண மாட்டேங்கிறாங்க. திருப்பி நான் எடுத்துகிட்டு தான் போகிறேன்.
நான் என்ன சொல்லுவேன்னா, மக்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், என்னை பொறுத்த வரைக்கும் குப்பையை வந்து அவங்க பிரித்து கொடுத்தாங்கன்னா எனக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு வந்து அவங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ வந்து உங்களுக்கு பிரித்து தெரியலையா என்கிட்ட கேளுங்க, நான் சொல்லித்தரேன். அது மாதிரி நீங்கள் பிரித்து கொடுங்க. நீங்கள் பிரித்து கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்காது, ஈஸியாக இருக்கும், உங்களுக்கும் நல்லது எங்களுக்கும் நல்லது. நான் வந்து இப்போ நீங்கள் பிரித்து கொடுக்கலன்னா எனக்கு ஒரு நாளைக்கு வந்து 2, 3, 4 தெரு, இப்போ எனக்கு ஒரு மொத்தம் 12 தெரு கொடுத்தாங்கன்னா அந்த 12 தெருவில் நீங்கள் பிரித்து கொடுத்தீங்கன்னா நான் 12 தெருவும் என்னால் செய்ய முடியும். ஒரு வீடு கூட நான் விடாமல் என்னால் எடுத்து குப்பையை போட முடியும்.
மக்களுக்கு என்ன சொல்ல வேணும்னா, தினமும் அவங்க குப்பையை தினமும் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஒரு வீட்டில் கூட 2 நாள் 3 நாள் வச்சு குப்பை கொடுக்க வேண்டாம். ஒன்று டு ஒரு நாள் போட்டிங்கன்னா அந்த குப்பையில் புழு பிடிக்கும். அந்த புழு பிடிச்சுன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகும். நாங்கள் தினமும் வரோம், நீங்கள் தினமும் குப்பை கொடுங்க. நாங்கள் ஒரு நாள் வரலன்னா எங்களுக்கு கேள்வி கேட்குறீங்களா, அதே போல் நீங்களும் தினமும் குப்பை கொடுங்க.
நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குப்பைகளை கீழே கொட்டாதீங்க. கீழே கொட்டினா உங்களுக்கு தான் கட்டணும். தயவு செஞ்சு நாங்கள் ஒண்டி வேலை செஞ்சால் எந்த ஒரு பிரதிபலனும் கிடையாது. ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேங்க, ஒரு தடியை கட்டினா ஓசையே வராது, ரெண்டு கையை தட்டினா தான் ஓசை வரும்.